என்ன படம்னே தெரியாம கேக்குறீங்க பாத்தீங்களா?
டைரக்டர் பயங்கரமா பிச்சு பண்ணியிருக்காரு.
பார்க்குற மாதிரி நான் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கேன்.
நாங்கள் இன்னைக்கு dna படம் பார்த்தோம்.
dna படம் போயிட்டு
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குப்பா.
நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆ ஆ சூப்பராக என்ஜாய் பண்ணேன். வெறித்தனம். எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே ரோல் இருந்துச்சு. எல்லாருமே ஆ சூப்பராக இருந்துச்சு படம். நல்லா பார்க்கலாம். ஆ பாருங்க, சூப்பராக இருந்துச்சு எல்லாம்.
ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் சூப்பராக எடுத்திருக்காங்க. எங்கேயும் ஸ்க்ரீன் பிளேலாம் லேக்லாம் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ரீன் பிளே ஸ்பீடாக போகுது. ஸ்பெசிஃபிக்காக என்னென்னா மூவிஸில் வந்து பார்த்தா மூணு சாங் இருக்குது. சாங்கை விட ஸ்கிரிப்ட் நல்லா மூவ் பண்ணியிருக்காங்க. ஆக்டிவேஸ் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் ஸ்பெசிஃபிக்காகவே எல்லாமே சூஸ் பண்ணுறது எல்லாமே யூனிக்காக இருக்குது.
நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம். ம் என்ஜாய் பண்ணலாம். dna என்ன படம்னே தெரியாம கேக்குறீங்க பாத்தீங்களா? ஆ dna பார்த்தோம், நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா தான் இருந்தது, நல்லா தான் நடிச்சிருக்காரு. படத்துல மெசேஜ்லாம் இல்லை, ஒரு குழந்தை காணாம போற படம், அவ்வளோதான். ஆ அவ்வளோ இருக்காது, ஆனா பார்க்கலாம் பார்க்கலாம்ண்ணா. ஆமா.
அந்த மூவி பார்த்தா தான் தெரியும். ஆனால் பேபிக்காக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் டைரக்டர் பயங்கரமாக பிச்சு பண்ணியிருக்காரு. ஃபைட்டு வந்து நாங்கள் பானாகாத்தாலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதர்வா ஃபைட்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே ஃபேனு. ஃபைட்லாம் பயங்கரம். அதுவும் அந்த பேபிக்காக ஒய்ஃப் ரியாக்ஷன் நான் பயங்கரமாக பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டாக வரும் கண்டிப்பாக.
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா. ஆ ஆ நல்லா என்ஜாய் பண்ணோம்.
நல்லா போகுது, சூப்பராக இருக்குது. ஃபேமிலி ஓரியன்டாக மூவியாக இருக்குது. நம்ம குழந்தை சேஃபாக பார்த்துக்கணும். ஹாஸ்பிட்டல் நம்ம குழந்தை என்ன சொல்ற டெலிவரி பண்ணதுக்கப்புறமே நம்ம என்ன ஒரு கேரிங்காக இருக்கணுமோ, அதாவது என்ன சொல்கிற, பிரசவத்துலேருந்து ஒய்ஃபை நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறோம்ல, ஆஃப்டர் கேரிங்காக நம்ம குழந்தைங்க நம்ம கையில் வர வரைக்கும் ஒரு பொறுப்பாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி மூவி.
படம் தெலுங்கு சைடுல இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, தமிழ் சைடு தான், தெலுங்கு சைடுலாம் கிடையாது. சூப்பர் மூவி.
பாக்குற மாதிரி இருக்கா?
பார்க்குற மாதிரி நான் ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன்.
நாங்கள் இன்னைக்கு dna படம் பார்த்தோம். அந்த படத்தில் வந்து ஹீரோ நிறைய குழந்தைகளை காப்பாற்றினாரு. அந்த குழந்தைங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சாங்க போல. மேலும் நிறைய குழந்தைங்களை அவரை காப்பாற்றணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ சூப்பராக இருந்தது ப்ரோ. அதான் குழந்தைகள் பத்திரமா
ஆடிக்கினே இருப்போம்.
சூப்பராக போயிட்டு பாருங்க ப்ரோ. சூப்பராக சூப்பராக இருக்குது ப்ரோ. சூப்பராக இருக்குது. நான் ரெண்டு படம் அதர் ஆக்டிங்லாம் சூப்பராக தான் ப்ரோ.
படத்தை என்ன சொல்ல வராங்க?
படத்தில் தான் அந்த பசங்களை கிட்னாப் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, சின்ன சின்ன குழந்தை ஹாஸ்பிட்டல்லேருந்து கடத்திட்டு கிட்னாப் பண்ணி அதுதான் சொல்கிறாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு அதர்வா படம் வந்திருக்கு.
நல்லாவே இருக்குது.
படம் ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருக்குதா?
ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு போரே அடிக்காது படம். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் படம் நல்லா இருக்கும்.
படத்தில் ஹீரோயின் எப்படி இருக்கு?
ஹீரோயின் தான் நார்மல் தான், பெருசாலாம் ஒன்றும்.
தனுஷ் நிறைய இந்த படத்துல பேசியிருக்காரு, பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அந்த படம்?
நான் dna படம் போயிட்டு வந்தேன். நான் dna
உள்ள வந்தேன்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்குங்க.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பராக பண்ணியிருக்காருங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம்
செமையா இருக்குங்க. ஜிப்ரான் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆ இது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ட்ராமா.
படத்தை என்ன சொல்ல வராங்க?
அவர் ஒரு இப்போ நான் மலையாள படத்தை தான் சொல்லிட்டு போல, தமிழ்ல வந்து கமர்ஷியல் படம். பாருங்க பாருங்க.
சூப்பரா இருந்துச்சு. படம் எப்படி இருக்கு?
Mass mass.
அவ்வளோ டைம். அக்கா படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பர்.
ஆமா,
Super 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 super.
போனா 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 போனா. படம் எப்படி இருக்கு? ஆ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக செம்மையாக இருக்கு.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் படம் எப்படி இருக்கு? நீங்க தான் கரெக்டாக இருப்பீங்க. அண்ணா, படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு? ஏய், வேண்டாம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக தலா.
ஆ, படம் சூப்பராக இருக்கு.
ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு? ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக சூப்பராக இருந்துச்சு.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? ப்ரோ, ராஷ்மிகா எப்படி இருக்காங்க?
ஆ, சூப்பரா.
வடசென்னை டூ. ப்ரோ, அப்ப இது டி
நல்லா நல்லா இருக்கு.
ராஷ்மிகா எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்காங்க? ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
சூப்பரா.
தனுஷ் ஆக்டிங் எப்படி ப்ரோ இருக்கு?
தனுஷ் ஆக்டிங் பயங்கரமா இருக்கு. எல்லாமே வந்து பணக்காரன் இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது, எல்லாமே காமன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு எடுத்துட்டாரு. பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உங்க கேமரா சம்மந்தமாக எடுத்துட்டு இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு? தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு. நல்லா.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
மாஸ் காட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கு படம்.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
பயங்கரமாக வேற லெவலில் இருக்கு.
ராஷ்மிகா எப்படி நடிச்சிருக்காங்க?
லவ்வே இல்லை, கடைசியில ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. படம் வேற லெவலில் இருக்கு.
ஓகே, படம் எப்படி இருக்கு? அக்கா, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா
நல்லா படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா சூப்பரா.